நம்ம இலக்கியா ஸ்ரீல வரப்போற எபிசோட்ல இந்த தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த அஞ்சலி வாயை கொடுத்து இந்த பைரவி கிட்ட வசமா வந்து சிக்கிக்கிறாங்க. உன்னை யாரடி கௌதமுடைய கேபின்குள்ள போக சொன்னது, கௌதமுடைய கேபின்குள்ள போறதுக்கு உனக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தது அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியை போட்டு நம்ம பைரவியை வறுத்தெடுக்க போறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவை மாட்ட விடலாம் அப்படின்னு மாதிரியும் நம்ம ஜானகி அம்மா கிட்டேயும் அந்த பைரவி கிட்டேயும் பயங்கரமாக வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இலக்கியா வந்து என்னை வேலை செய்ய விடாம தடுக்கிறா, அவளுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படி இப்படின்னு இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம ஜானகி அம்மா கிட்ட பையனுக்கு வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த பைரவி என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி தெளிவாக கேட்கும்போது இந்த அஞ்சலியை பையனுக்கு வாயை கொடுத்து வந்து மாட்டிக்கிறாங்க. இப்படிதான் நான் வந்து ஃபைல் எடுக்கிறதுக்காக கௌதமுடைய கேபினுக்கு வந்து போகும்போது இந்த இலக்கியா வந்து தடுத்தது மட்டும் இல்லாமல் என்னை வெளியே போக சொல்லி அங்கே எல்லாரும் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்திட்டா, என்னை அடிச்சிட்டா அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம இலக்கிய மேலே பழிய போடும்போது நம்ம பைரவிக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. கார்த்திக்கோடைய ஃபைல் வந்து கார்த்திக் ரூம்ல தானே இருக்கும், நீ எதுக்கு கௌதமுடைய ரூமுக்கு வந்து போனா, அதுவும் கௌதமுடைய கேபின் வந்து பூட்டி தான் இருந்திருக்கும், நீ வந்து பியூன் கிட்ட சாவி கூட பர்மிஷன் இல்லாமல் வாங்க முடியாது, நீ எப்படி வாங்கி எப்படி நீ உள்ள போன கௌதமுடைய லாக்கருடைய பாஸ்வேர்டு உனக்கு எப்படி தெரியும் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம பைரவி பையனுக்கு மாற்றி மாற்றி கொஸ்டினை கேட்கறதுக்குள்ள இந்த அஞ்சலி பையனுக்கு எல்லாத்தையுமே வந்து உளறுறாங்க. இப்படி தான் பையனுக்கு அங்கே தான் ஒரு ஃபைல் இருக்கும்னு நான் நினச்சி உள்ளே போனேன் அப்படி இப்படின்னு பையனுக்கு இந்த அஞ்சலி மாற்றி மாற்றி பேசுறத வச்சு பைரவி பையனுக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படின்னா அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து நீ ஏதோ தப்பு பண்ண போயிருக்க, அதை கண்டுபிடிச்சி தான் இலக்கிய உன்னை வந்து அடிக்க வந்திருக்கா அப்படின்னு மாதிரி பைரவி பையனுக்கு இந்த அஞ்சலியை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்க்கவே வரப்போகிற எபிசோடு செம்மையாக இருக்க போகுது. இன்னொரு பக்கம் இந்த பைரவி ஆஃபீஸில் கால் பண்ணி அந்த ஃபியூன் கிட்ட நடந்தது என்ன அப்படின்னு மாதிரி கேட்கும்போது அந்த ஃபியூனும் பார்த்தீங்கன்னாக்கா நடந்த ஒன்று ஒன்று நடந்தது எல்லாத்தையுமே எனக்கு அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இலக்கியா மேடம் மட்டும் வரல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸில் இருந்த எல்லா முக்கியமான டாக்குமெண்ட்டும் வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸே பார்த்தீங்கன்னாக்கா ரன் ஆகாமல் வந்து இழுத்துட்டு மூட வேண்டிய நிலைமைக்கு வந்து வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதை கேட்ட உடனே பைரவிக்கு பயங்கரமான கோவம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி ஏன் இப்படி பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி பைரவிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த எஸ்எஸ்கேவுடைய பேசி கேட்டு தான் இப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி பைரவி தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலியை பையனுக்கு போட்டு வறுத்து எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ் பக்கமே வந்து போகக்கூடாது, உன்னுடைய கால் கூட ஆஃபீஸ் பக்கம் வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த பைரவி பையனுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி அம்மா பையனுக்கு இலக்கியாவுக்கு கால் பண்ணி நடந்ததை வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கரமான ஷாக்கு, இந்த அஞ்சலி இப்படி பண்ணியிருக்காளா அப்படின்னு மாதிரி பையனுக்கு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் பையனுக்கு நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்தையே பையனுக்கு காட்டாமல் இருக்காங்க. இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் நம்ம கார்த்திகை கடத்தி வச்சு தாவலையே தான் வந்து இருக்காங்க. கூடிய சீக்கிரமே அவங்களே பையனுக்கு நம்ம கார்த்திகை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த சொத்து பையனுக்கு நம்ம கௌதம் சார் கைக்கு போகாதுன்னு தெரிஞ்ச உடனே இப்படி தான் வரப்போகிற எபிசோடை வந்து கொண்டு போக போகிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக இந்த பைரவிக்கு உண்மை தெரிஞ்சு இந்த அஞ்சலியை அடித்தா அதுவே சந்தோஷம்தான். வரப்போகிற எபிசோடில் கண்டிப்பாக அப்படியே ஒரு அற்புதமான காட்சி வரதான் போகுது. இந்த பைரவி இப்பயாச்சும் நம்ம இலக்கியாவை வந்து புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.